இன்னைக்கு லக்னோ டாஸை வின் பண்ணி நம்மள ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ண சொன்னப்பயே நம்ம கொஞ்சம் உஷாரா இருந்திருக்கணும். அப்ப புரியல, இப்ப புரியுது. இப்படி வந்து சிஎஸ்கே ஃபேன்ஸ் எல்லாருமே புலம்புற மாதிரி தான் இன்னைக்கு மேட்ச் வந்து ஆயிப்போச்சுங்க. இன்னைக்கு சிஎஸ்கேக்கும் லக்னோக்கும் நடந்த மேட்ச்ல சிஎஸ்கே வந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி 176 ரன் வந்து எடுத்தாங்கங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம்னா, இது ஒரு நல்ல டார்கெட் தான்ப்பா. ஏன்னா லக்னோ பிச்சை பொறுத்த வரைக்கும் ஸ்டார்டிங்ல இருந்தே நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து அடுத்தடுத்த விக்கெட்டை எடுத்தோம், கண்டிப்பா இந்த மேட்சை வந்து வின் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு நம்ம நம்பிக்கையோட பவுலிங் பண்ண வந்து ஸ்டார்ட் பண்ணோம். ஆனா இன்னைக்கு மேட்ச்ல நடந்ததே வேறங்க. டீகாக்கும் கேஎல் ராகுலும் வேற லெவல் பார்ட்னர்ஷிப் வந்து போட்டுட்டாங்க. ரெண்டு பேருமே ஸ்டார்டிங்ல இருந்து நாங்க பயங்கர அதிரடியா வந்து விளையாடுவோம்னு சொல்லிட்டு ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாங்கங்க. இவங்களோட பார்ட்னர்ஷிப்பை உடைக்கிறதுக்கே சிஎஸ்கே ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாங்க. ஏன்னா 15வது ஓவர் வரைக்கும் வந்து போயிருச்சு. ஆனா சிஎஸ்கேனால ஒரு விக்கெட் கூட எடுக்க முடியல. இவங்களோட பார்ட்னர்ஷிப்பே கிட்டத்தட்ட 130 ரன்னுக்கு மேல வந்து போயிருச்சுங்க. அப்பதான் இப்படியே போனா சரிப்பட்டு வராது, ஒரு விக்கெட்டாவது எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முஸ்டபிசர் ரஹ்மான் வந்து ரொம்ப அழகா டீகாக்கை வந்து அவுட் பண்ணிட்டாரு. ஒரு விக்கெட் எடுத்த உடனே அப்போ வந்து சிஎஸ்கே ஃபேன்ஸ்க்கு ஒரு நம்பிக்கை வந்துச்சுங்க. சரி, ஒரு விக்கெட் எடுத்தாச்சு, இதே மாதிரியே கொஞ்சம் ரன்னை கண்ட்ரோல் பண்ணி அடுத்தடுத்த விக்கெட் எடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பா இந்த மேட்சை வந்து வின் பண்ணிடலாம்னு நினைச்சோம். அப்பதாங்க இன்னைக்கு ரொம்ப வேகமாவே நிக்கோலஸ் பூரான் களத்துல வந்து இறங்கிட்டாரு. களத்துல இறங்கின உடனே ஸ்டார்டிங்ல இருந்தே 6 4ன்னு சொல்லிட்டு அடிச்சு வெளுக்க வந்து ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கு தகுந்தாப்புல கேஎல் ராகுலும் நான் வந்து இன்னைக்கு வேற லெவல் இன்னிங்ஸ் வந்து கொடுப்பேன்னு சொல்லிட்டு அவரும் பயங்கர அதிரடியா வந்து விளையாண்டு 80 ரன்னுக்கு மேல எடுத்து செஞ்சுரி நோக்கி வந்து போயிட்டு இருந்தாருங்க. சரி, இவங்க ரெண்டு பேரே சேர்ந்து ஈஸியா இன்னைக்கு மேட்சை முடிச்சு விட்டுருவாங்க அப்படின்னு தான் வந்து நினைச்சோம். அப்பதான் பத்திரனா வந்து ரொம்ப அழகா கேஎல் ராகுல் வந்து தூக்கிட்டாருங்க. இவரோட விக்கெட்டை பத்திரனா எடுத்தாரு அப்படின்னு சொல்றதை விட ஜடேஜா வந்து இந்த விக்கெட்டை எடுத்தாரு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஏன்னா மனுஷன் வேற லெவல் கேட்சை பிடிச்சு பறந்து போயெல்லாம் வந்து அந்த கேட்சை பிடிச்சு வந்து இந்த விக்கெட்டை வந்து எடுத்தாரு. ஆனா அவ்வளவு கஷ்டப்பட்டு கேட்ச் பிடிச்சு என்ன பிரயோஜனம், இந்த விக்கெட்டை எடுத்தது டூ லேட் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஏன்னா இந்த விக்கெட்டை கொஞ்சம் முன்னாடியே வந்து எடுத்திருந்தோம் அப்படின்னா சிஎஸ்கேக்கு கொஞ்சமாவது இந்த மேட்ச்ல வந்து சான்ஸ் வந்து இருந்திருக்கும். அதுக்கப்புறம் கம்மியான ரன்னு தான் சேஸ் பண்ணணும் அப்படின்ற சுச்சுவேஷன்ல ஸ்டோனிஸும் நிக்கோலஸ் பூரானும் சேர்ந்து இந்த மேட்சை 8 விக்கெட் வித்தியாசத்துல ரொம்ப கம்ஃபர்டபுளா வந்து வின் பண்ணி கொடுத்துட்டாங்க. இந்த அளவுக்கு மோசமா சிஎஸ்கே மேட்சை தோத்ததுக்கான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா நம்மளோட மோசமான பவுலிங் தாங்க. இன்னைக்கு ரெண்டு விஷயத்த நம்ம வந்து பண்ணிருக்கணும். ஒன்னு, ஸ்டார்டிங்ல இருந்தே விக்கெட் எடுக்க வந்து ட்ரை பண்ணிருக்கணும். அப்படி இல்லாட்டி கொஞ்சம் ரன்னையாவது வந்து கண்ட்ரோல் பண்ணிருக்கணும். இது ரெண்டையுமே பண்ண தவறுனாலதான் இந்த மேட்சை நம்ம தோக்குற மாதிரி வந்து ஆயிப்போச்சு. இன்னொன்னு, இன்னைக்கு நம்ம சிஎஸ்கேக்கு எமனா வந்தது வந்து டியூ ஃபேக்டர் தாங்க. டியூ ஃபேக்டர் இருந்தனால லக்னோவுக்கு வந்து பேட்டிங் பண்றதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா வந்து மாறிடுச்சு. அதனால ஸ்டார்டிங்ல இருந்தே நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து இந்த மேட்சை லக்னோ ஈஸியா வந்து வின் பண்ணிட்டாங்க. இந்த லக்னோ பிச்சை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒண்ணு நினைச்சோம், அது அப்படியே தலைகீழா மாறிடுச்சு. ஏன்னா இந்த பிச்சை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன நினைச்சோம்னா, இந்த பிச்சில் ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி ஒரு டீசென்டான டார்கெட்டை எடுத்தோம் அப்படின்னா இந்த பிச்சு ஸ்லோவா இருக்கிறனால ஈஸியா மேட்சை வின் பண்ணிடலாம்னு நினைச்சோம்.
அதுக்கு தகுந்தாப்புல நம்ம ஃபர்ஸ்ட் பேட்டிங்லாம் வந்து பண்ணோம். இப்படி டியூ வந்தனால வந்து நம்மளோட ஸ்பின்னர்ஸ்னால நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்க முடியல. என்னென்னமோ பண்ணி பார்த்தாலுமே கூட வந்து விக்கெட் எடுக்கிறது ரொம்பவே வந்து கஷ்டமா வந்து போயிருச்சு. ஸோ இதனாலதான் இந்த மேட்சை வந்து தோக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்து ஆயிப்போச்சுங்க. இப்போ இதனால சிஎஸ்கே ஃபேன்ஸ் வந்து ரொம்ப வருத்தத்துல வந்திருக்காங்க. ஏன்னா இந்த மேட்சை எப்படியாவது சிஎஸ்கே வந்து வின் பண்ணி பாயிண்ட்ஸ் டேபிள்ல கொஞ்சம் முன்னேறி போவாங்கன்னு நினைச்சோம். ஆனா இப்ப இந்த மேட்சை வந்து தோத்தனால சிஎஸ்கேவோட நிலைமை வந்து கொஞ்சம் மோசமா இருக்கு. இனிமேல் வரப்போற மேட்செல்லாம் வந்து வின் பண்ணி ஆக வேண்டிய ஒரு கட்டாயத்துல வந்து இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.